ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே ஒரே இடியும் மழையுமா இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, உங்களுக்காக உங்கள் மனசில் இருக்கிற மெசேஜ் என்ன, அவங்க ஏன் உங்களை லவ் பண்ணுறாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சில்லுன்னு பார்க்கலாமா? Okay, I start missing the second you leave. Okay, நீ என்னை விட்டு விலகுற அந்த செகண்டே நான் வந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மெசேஜ் மூலயமா உங்கள் பர்சன் எவ்வளோ டீப்பாக உங்களை லவ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒரு செகண்ட் கூட நீங்கள் இல்லாமல் அவங்களால இருக்க முடியல. என்னை எப்போ விட்டு நகர்றியோ அந்த செகண்டே நான் உன்னை வந்து மிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த மெசேஜ் என்னன்னு பார்க்கலாமா? You are my inspiration. Okay, நீ தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்கள் பர்சனுக்கு நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஓகேவா? உங்கள் பர்சன் வந்து உங்களை ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணுற ஒரு பர்சனாக பார்க்குறாங்க. நீங்கள் தான் அவங்கள இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஓகே, அடுத்து என்ன சொல்கிறாங்க உங்கள் பர்சன்னு பார்த்தோன்னா, we lose track of time when we were together. இந்த மெசேஜ் மூலிமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் கூட இருக்கும்போது நீங்களும் உங்கள் பர்சனும் ஒன்றா சேர்ந்து இருக்கும்போது நேரம் எப்படி போகுது அப்படின்னே தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒவ்வொரு நொடியும் உங்கள் கூட இருக்கிற ஒவ்வொரு நொடியும் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நிறைவாகவும் ரொம்ப ஆனந்தமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு டீப் சோல் கனெக்ஷனை காட்டுற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து நேரம், சூழ்நிலை, இந்த வெளி உலகம் இது எல்லாமே மறந்து ஒரு பியூர் லவ் எனர்ஜியில் இருக்கிற மாதிரியான ஒரு டைமில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு எனர்ஜி தான் இந்த மெசேஜ் சொல்லுது. ஓகே, அடுத்து உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, you put up with my moodiness and all other imperfections. Okay, இந்த மெசேஜ் மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு அன்கண்டிஷனல் லவ் காட்டுது. ஓகேங்களா? உங்களோட ஃப்ளாஸ், இம்பர்ஃபெக்ஷன்ஸ், அந்த மூட் ஸ்விங்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து உங்கள் பர்சன் வந்து ஏற்றுக்கிறாங்க. உங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? உங்களை வந்து மாற்றணும்னு அவங்க ட்ரை பண்ணலை. உங்களோட கேரக்டர்ஸை வந்து நீ இந்த மாதிரி செய் அந்த மாதிரி செய்யணும் உங்களை வந்து கரெக்ட் பண்ணலை. எதையுமே நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ட்ரூ அக்செப்டன்ஸில் தான் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அவங்களோட பாசம், அவங்களோட லவ் வந்து ஒரு வெளிப்புற கவர்ச்சியோ இல்லை டெம்பரரி ஃபீலிங்ஸாவோ தெரியலை. ஸோ ஒரு உங்களோட சோல் அதை பார்த்து தான் உங்கள் பர்சன் உங்களை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த மெசேஜ் மூலயமா தெரியுது. ஓகே, அடுத்து உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போமா?
We are a perfect match அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிற மெசேஜ் என்னென்னா, நீங்கள் ரெண்டு பேருமே சோல்மேட்ஸ், twin flames மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பர்ஃபெக்டாக பேலன்ஸ் ஆகுறீங்க அப்படிங்கிறத தான் இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. உங்கள் காதலில் வந்து ஒரு ஹார்மோனி அண்ட் பேலன்ஸ் வந்து ஃபுல்ஃபில்டாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. ஓகே, நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தரோட குறைய வந்து இன்னொருத்தங்க வந்து நிறைவு செய்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ். ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பேலன்ஸ்டாக சூப்பராக இருக்கீங்க. இது வந்து ஒரு டிவைன்லி கைடட் கனெக்ஷன் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து you always give me your honest opinion அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்போவுமே உங்கள் பர்சனுக்காக ஒரு பொய்யாவோ பொய்யான விஷயத்தையோ இல்லை வந்து சும்மா அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காகவோ உள்ளதை சொல்லாமல் உண்மையை மறைச்சு நீங்கள் சொல்லலை. உங்கள் மனசில் என்ன தோணுதோ அந்த ஒப்பீனியனை ரொம்ப ஹானஸ்டாக நீங்கள் சொல்கிறீங்க. அது வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எப்போவுமே நடிக்கலை, ரொம்ப நேர்மையாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஹானஸ்ட்டாக உங்களோட ஒப்பீனியனை அவங்களுக்கு சொல்கிறீங்க. ஓகேவா, நீங்கள் இப்படி பண்ணுனீங்கன்னா இது கரெக்டாக போகும் அப்படின்ற மாதிரியான அந்த ஒப்பீனியன், உங்களோட ஒப்பீனியனை வந்து நீங்கள் ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்கிறது உங்கள் பர்சனுக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, அடுத்து உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போம். You love me like no other. நீ வந்து உன்ன மாதிரி என்னை வந்து வேற யாருமே லவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். அந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள வந்து அவ்வளோ க்ரேஸியாக அவ்வளோ மேட்லியாக வந்து you are in love with him அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ உங்களோட லவ்வை வந்து உங்கள் பர்சன் ரொம்ப நல்லா புரிஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறீங்க, ரொம்ப உண்மையாக லவ் பண்ணுறீங்க. நீங்கள் தான் நம்ம ரெண்டு பேரும் twin flames, நீ தான் என்னோட சோல்மேட், சோல் கனெக்ஷன் அப்படிங்கிறத உங்கள் பர்சன் நல்லா புரிஞ்சு வச்சிட்ருக்காங்க. அதை தான் இந்த மெசேஜ் மூலியமாக சொல்கிறாங்க. உங்களோட லவ் வந்து உங்களோட லவ் எவ்வளோ உண்மையானது, ஆழமானது, ஆத்மார்த்தமானது அப்படிங்கிறத உங்கள் பர்சன் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. உன்ன மாதிரி என்னை யாரும் லவ் பண்ண முடியாது, யாருமே உன்ன மாதிரி என்னை லவ் பண்ணதும் இல்லை, பண்ணவும் போகிறதில்ல. அதுதான் ஓகேவா. You love me like no other. மற்ற எந்த காதல் ஜோடியுமே இப்படி இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீ வந்து என்ன லவ் பண்ணுற அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்கள் பர்சன். ஓகே, அடுத்து உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். I like how you respect me. Okay, இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேருமே உங்களுக்குள்ளே வந்து ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா, லவ் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மனுஷனாக மதிக்கிற ஒரு உணர்வு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. உங்களோட உணர்ச்சிகள், உங்களோட எண்ணங்கள், உங்களோட முடிவுகள் எல்லாமே வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்களும் உங்கள் பர்சனும் மதிக்கிறவங்க, நீங்களும் உங்கள் பர்சனோட உணர்ச்சிகள், எண்ணங்கள், முடிவுகள் எல்லாத்தையுமே மதிக்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஹெல்த்தி பவுண்டரிஸ் அண்ட் ட்ரஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இது ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன், ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் பார்த்தோம், ரிலேஷன்ஷிப்க்கு வந்து இது ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலியமாக உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. ஓகே, அண்ட் ஃபைனலாக I like how you share everything with me அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் அண்ட் ட்ரஸ்ட் இருக்குது. ஓகேவா? உங்கள் பர்சன் அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களோட எண்ணங்கள், உங்களோட கனவுகள், உங்களோட சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்கள் பர்சன் கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு பேருக்கு இடையிலையுமே ஒரு சீக்ரெட்ஸ் எதுவுமே கிடையாது. ஓகேவா? அதை தான் சொல்கிறாங்க. இந்த ஷேரிங்கால் உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் டீப் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு எமோஷ்னல் இன்டிமேசி, அதுக்கப்புறம் வந்து ஒரு சோல் லெவல் கனெக்ஷனை தான் இந்த ரிலேஷன்ஷிப் வெளிப்படுத்துது. சொல்லப்போனால் உங்கள் பர்சன் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே திறந்த மனசோட பகிர்றதை ரொம்ப விரும்புகிறாங்க. அதுதான் உங்களோட காதலை ஒரு பியூர் லவ் ரிலேஷன்ஷிப்பாகவும் ஒரு அன்பிரேக்கபிள் லவ் ரிலேஷன்ஷிப்பாகவும் கொண்டு போகுது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் ஏன் உங்களை விரும்புகிறாங்க, உங்கள் பர்சன் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்கள் பர்சனே சொல்லியிருக்கிற மாதிரி இந்த ரீடிங் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, தண்ணி கொட்டுற சத்தம் நல்லா கேட்டிருக்கோம், அது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்திருக்கும். Sorry for that. சில்லுன்னு ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கறதுக்கான ஒரு ரீடிங் தான் இது. ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you.